வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். ஆடி மாத 4வது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த கருட பஞ்சமி நாளில் இந்த நேரத்தில் கருடாழ்வாரை வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமியின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்காகவும் பணம் பல மடங்கு பெருகவும் இந்த ஒரு வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்து பார்த்தாலே போதும், நம் வாழ்வில் பணம் பெருகிக் கொண்டே இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கருட பகவானை வானில் தரிசிப்பதும் கருட வாகனத்தில் பெருமாளை தரிசிப்பதும் பிறவி பயனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அவர் மன வேகத்துக்கும் தகுந்த விரைவான ஆற்றல் கொண்டவர்தான் கருட பகவான். திருமாலின் வாகனம் கருடன் அப்படிங்கிறதுனால கருடனின் வாகனம் வாயு. திருமாலின் கொடியாக, வாகனமாக, காவலனாக, சாமர சேவை செய்யும் தொண்டனாக விளங்குபவர்தான் இந்த கருட பகவான். ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதி நாள் கருட பஞ்சமி அப்படின்னு போற்றப்படுது. இது கருடாழ்வாரின் பிறவி திருநாள் அப்படின்னும் கருடனின் தாயான வினதையை காக்க இந்திரலோகத்திலிருந்து அமிர்தத்தை கருடன் கொண்டு வந்த நாளும் இந்த கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படுறதுனால கருட பகவானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஒரு உன்னதமான நாள். அதுவும் இந்த நேரத்தில் வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதும் உண்மை. ஏற்கனவே நம்ம சேனலில் கருட பஞ்சமி வரலாறு தோன்றியதன் உண்மை என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். கருடாழ்வாரின் வரலாறை முழுவதுமாக தெரிந்து கொண்டு ஏன் கருட பகவானை இந்த நாளில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க, இந்த நேரத்தில் ஆடி மாத 4வது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த கருட பஞ்சமி நாளில் இந்த நேரத்தில் வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ செழிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கருடனின் திருவருளை பெற்றுத்தரும் இந்த கருட பஞ்சமி நாளில் கருட பகவானை வழிபாடு செய்து வணங்குவதால் பகைமை உணர்வு நீங்கும், கர்ம வினைகளும் தோஷங்களும் விலகும், வாழ்வு அப்படிங்கிறது செழிக்கும், செழுமை அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, நோய்கள், வியாதி சம்பந்தமானது எதுவாக இருந்தாலும் தீரும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. உடன் பிறந்த சகோதரர்களின் நலனுக்காகவும் அதிர்ஷ்டமும் கொண்ட பிள்ளைகளை பெறவும் பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து கருட பகவானை வழிபடுவாங்க. வழக்கமாக இந்த நாளில் அதிகாலை காலை வேளையில் இந்த பூஜை செய்வது அப்படிங்கிறது கருட பகவானை போற்றுவதற்கு ரொம்பவே ஒரு உகந்தமான நாளாக பார்க்கப்படுது, உகந்த நேரமாகவும் பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக ஆடி மாத 4வது வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும். அதுவும் அதிகாலை வேளை அந்த 6 மணியிலிருந்து 7 மணி காலையிலேயே எழுந்து அந்த 6 to 7 மணியில் இந்த ஒரு வழிபாடை வீட்டில் செய்வதன் மூலம் செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்ளலாம். சுக்கிர பகவானின் ஆசிர்வாதத்தோடு, மகாலட்சுமி கடாட்சத்தோடு, கருட பகவானின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தோடு பணம் ரெட்டிப்பாக நம் வாழ்வில் சேர்வதற்கான வழிபாடாகவே இது இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் பெண்கள் தான் அந்த வீட்டில் சக்தி அப்படின்னு நமக்கு தெரியும். வீட்டு வழிபாடுகள் தொடங்கி சகல வேலைகளும் இல்லால் இல்லாமல் முடிவடையாது அப்படிங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட சக்திகளுக்கு சகல சக்திகளையும் கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த கருட பஞ்சமி நாள். இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளித்து நீராடி நம்ம வீட்டில் இருக்கும் பூஜை ரூமில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அது மட்டுமல்ல, வீட்டின் நுழை வாசல் கதவின் அருகில் உள்ள சுவரில் மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கணும் அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மங்கள வரவேற்பு அப்படிங்கிறதுனால வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் நிறையும் அப்படின்னும், முடிந்தவர்கள் பெருமாள் கோவிலுக்கு அந்த நேரத்தில் சென்று கருட பகவானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அப்படி அந்த நேரத்தில் கோவிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க வீட்டிலேயே பூஜை அறையிலேயே அம்பாளுக்கு முன்பாக கருட பகவானையும் நாகராஜரையும் எண்ணி வழிபடலாம். அப்பொழுது ஓம் கருடாய நமக, ஓம் கருடாய நமக, ஓம் கருடாய நமக அப்படின்னு முடிந்தவரை நம்மளால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு தடவை சொல்லி கருட பகவானை வழிபடலாம். இந்த மாதிரி செய்வதனால கணவன் மனைவிக்குள் இருக்கும் ஒற்றுமை பலப்படும். வீடு அப்படிங்கிறது சுபிக்ஷமாகவும் செல்வ செழிப்பாகவும் சகல பாக்கியங்களும் பெற்றுத்தரும். இந்த நாளில் கருட பகவானை வணங்கி சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கருட பகவானின் திரு உருவமும் வழிபாடும் உள்ள இடத்தில் வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறது ஸ்ரீமத் நாராயணனின் திருவாக்கு. நாராயணனின் வாக்குப்படி கருட பஞ்சமி அன்னைக்கு கருட பகவானை வழிபட்டு சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவோடு நான் திரும்பவும் வரேன். நன்றி, வணக்கம்.